நம்ம விஎஸ்கே ஃபேமிலி உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். லேட்டாக தாங்க சொல்கிறேன், காலையிலேயே சொல்ல முடியல. நம்ம வீடியோ எடுத்துட்டு சொல்லுவோம், ஆனால் போடும்போது கொஞ்சம் லேட்டாக ஆகிடுமா, அதனால தாங்க சொல்கிறேன். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க, கொண்டாடி இருப்பீங்க நான் போடும்போது, வீடியோ போடும்போது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் என்னென்ன நாங்கள் விநாயகருக்கு என்னென்ன செய்கிறோம், எப்படி படைக்கிறோம், அதை தாங்க இன்னைக்கு நான் வீடியோவாக போட போகிறேன் எடுத்து. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து எங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன ஊருமா என்ன ஊருமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நானும் வந்து பதில் சொல்லி கமெண்டில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நேரில் வாயில சொல்லுங்கம்மா உங்கள் வாயாலன்னு சொல்கிறீங்க, அதுக்காக சொல்கிறேங்க. எங்கள் ஊர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிங்க, அதுதாங்க எங்கள் ஊர். இப்போ வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். கொழுக்கட்டைக்கு இப்போ தேங்காய் நம்ம வந்து வறுத்துக்கிட்டு இருக்கோம். வெல்லத்தை அப்படியே ரெண்டும் ஒன்றுமா உடச்சி போட்டோமா, அது என்னன்னா சீக்கிரம் கரைவானாங்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் தூசு மண் இல்லாத வெல்லங்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து தான் நம்ம எப்பயும் நான் சேர்க்குவேன். இன்றைக்கி இது நல்ல வெல்லங்கிறதுனால அப்படியே சேர்த்துட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் கடலப்பருப்பு கொழுக்கட்டை தாங்க. கடலப்பருப்பு தேங்காய் பூரணம் என்னதான் செஞ்சாலும் எங்களுக்கு அது என்னமோ தெரியல, விநாயகர் சதுர்த்தி கடலப்பருப்பு கொழுக்கட்டை செஞ்சாதான் அது பிடிக்குது. அதனால இன்றைக்கி அதுதான் அதில் அப்படியே போட்டு விட்ருவோம். இதை வந்து அவிச்சிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துட்டு வந்துட்டோம். மணி ஆயிடுச்சு. இதுலேயே கொஞ்சம் ஏலக்காய் அப்படியே போட்டு விட்ருவோம். இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்குமே இங்கே ஒரு யானை இருக்கா, அங்கே ஒரு பாத்திரம் இருக்கா, இதுக்கும் அதுக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதை எடுக்க இதை எடுக்கன்னு. கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சிட்டாங்க. பிசைஞ்சு இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு கொழுக்கட்டையை ஃபஸ்ட்டு தட்டிடுவோம். அதுக்கப்புறம் அது அதுலேயே அஞ்சு அஞ்சு தான் நான் செய்ய போகிறேன் அன்னைக்கு. எனக்கு வந்து நம்ம வந்து அச்சுலாம் வச்சுருக்கோங்க. ஆனால் அச்சு வச்சிருந்தாலும் இந்த மாதிரி எனக்கு பூவார் சேலையில் கொழுக்கட்டை செஞ்சாதான் எனக்கு பிடிக்குங்க. அது அது எப்படியா இருந்தாலும் இல் இப்போதைக்கு எங்கள் வீட்டில் மரம் வச்சுருக்கோமா, அதனால பிரச்சனை இல்லை. இலைக்கு நிறையாவே இருக்குது. இலை இல்லைன்னாலும் எங்கேயாவது போய் ஒடிச்சிட்டு வந்து அதில் தான் நான் எப்பயுமே இலை கொழுக்கட்டை செய்வேன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ இதை வந்து அப்படியே தட்டி கொடுத்துருவோம். கொஞ்சம் நெய்யை தொட்டுக்கிட்டு பூர்ணமும் ரெடி ஆயிட்டு பாருங்க. கரெக்டாக நம்ம போட்ட வெல்லம் அப்படியே ஆறுனதும் அப்படியே இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இதில் ஒரு அஞ்சு கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டையில் அஞ்சு கொழுக்கட்டை, மோதக கொழுக்கட்டையில் அஞ்சு கொழுக்கட்டை, ஒரு மணி கொழுக்கட்டை கொஞ்சம் எல்லாம் செய்யணும். நேரம் இல்லை, செஞ்சுருவோம். சட்டு சட்டுன்னு தட்டிடுறோம். தட்டிட்டேன் இந்த இலை கொழுக்கட்டையை. அடுத்தது மோதகம் செய்ய போகிறோம். இது வந்து அப்படியே இந்த மாதிரி நம்ம அச்சிலேயே பூரணம் வச்சு மோதக கொழுக்கட்டை செய்வோம் பாருங்க, அந்த இது இது பிள்ளையார் எத்தனை வகை கொழுக்கட்டை சாப்பிட்றாரு பாருங்க. அவரு சாப்பிட்றாரோ இல்லையோ, செய்யறங்கிற பேர்ல பிள்ளையாரை வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிள்ளையாருக்கு வந்து மோதக கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டைன்னு செய்யறமே. ஆனா எல்லாம் நம்ம தான் சாப்பிட்றோம். செஞ்சாச்சு. இதை வந்து அப்படியே ஒரு இலையில வச்சு வச்சிருவோம். அப்புறம் இலை கொழுக்கட்டையும் தட்டிட்டேன். இதுக்கும் அப்படியே பூரணம் வச்சிருவோம். புடி கொழுக்கட்டைக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே மாவு நம்ம கிளறின மாவையே கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் தேங்காய்லாம் போட்டு வெல்லம் அப்படியே, நான் பாகெல்லாம் கிளறல, சும்மா ஒரு படைக்கிறதுக்கு தான் ஒரு அஞ்சு கொழுக்கட்டை செய்ய போகிறேன்னு வெல்லம்லாம் அப்படியே போட்டு அது மாதிரி தான் இன்றைக்கி நான் புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். தேங்காய் ஏலக்காய் பொடி நம்ம வந்து க கிண்டின இந்த கொழுக்கட்டைக்கு கிளறின பாருங்க, அதே மாவு தான் கரெக்டாக அப்படியே தண்ணியாலாம் இல்லை, எப்படி இருக்குது பாருங்க. இதை போட்டு அப்போல்லாம் வந்து புடி கொழுக்கட்டை செய்யும்போது மாவு இடித்து செய்வாங்க. இடித்து செய்யும்போது அவிச்சிட்டு இந்த சர்க்கரை இதெல்லாம் அப்படியே ஒன்று பாகெல்லாம் நிறுத்த மாட்டாங்க, அப்படியே தான் போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம புடி கொழுக்கட்டை அப்படி பிடிச்சி இப்படி வைக்கும்போது அதில் உருண்டை உருண்டையாக அந்த வெல்லம் இருக்கும் பாருங்க. அந்த வெல்லம் வந்து அதுக்குள்ளே அப்படியே பதிஞ்சு இருக்கும். அது வெந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் நல்லாயிருக்கும் சூப்பராக. அந்த மாவோட அப்படியே ஊறினா மாதிரி நல்லா அப்படியே பாகு மாதிரி இலகி வரும் பாருங்க, சூப்பராக இருக்கும். எங்களுக்குலாம் அது பிடிக்கும். அது அப்போல்லாம் அப்படி தான் செய்வாங்க. பட் அப்படியே தேங்காய் வதக்கலாம் மாட்டாங்க, அப்படியே வெல்லம் தேங்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு புடி பிடிச்சி மாவை வெந்நீரில் ஊற்றி, ஏன்னா மாவு வெந்நீரில் ஊற்றினாதான் நல்லாயிருக்கும் சாப்பிட்டா, அப்படியே போட்டால் நல்லா இருக்காது. அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி தான் நான் செய்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து செஞ்சு வச்ச கொழுக்கட்டை அதை அப்படியே தூக்கி தட்டில் வச்சுருவோம்.
அதுலேயே நம்ம வந்து இப்போ புடி கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க போகிறோம். அது பாட்டுக்கு அந்த இலையிலே ஒரு பக்கம் வச்சா வெந்துடும், சூப்பராக வெந்துடும். இப்போ கொழுக்கட்டையே இதில் எடுத்து வச்சுட்டாங்க. புடி கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இதை அப்படியே இதில் ஒரு இலைய வச்சு இது மேலேயே தூக்கி வச்சிட வேண்டியதான். அது பாட்டுக்கும் வெந்துக்கிட்டு கிடக்கும். எல்லாம் ஒரே இதில் வச்சாச்சு, அவ்வளோதான். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து கொழுக்கட்டை வேகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை குட்டி குட்டியாக மணி மணியாக மணி கொழுக்கட்டை ஊற்றி வச்சுப்போம். பிள்ளையாருக்கு பூ போட்டாச்சு. எப்பயுமே வந்து பிள்ளையாருக்கு வந்து அருகம்பில்லு வைப்பாங்கங்க. அவர் உடம்பு ஹீட்டாம், அதுக்காக குளிர்ச்சிக்கு அருகம்பில்லு வச்சிடணும்னு சொல்லுவாங்க. நானும் அருகம்பில்லை தேடி பிடிச்சி கொண்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ, இது பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. ஏதோ கிடைச்சிது, எங்கெங்கேயோ பிடிச்சி கொண்டுட்டு வந்துட்டோம். வச்சு படைக்கிறது இதெல்லாம் பழ வகையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு, அப்புறம் சுண்டலும் ரெடி ஆயிட்டு இப்போ படைக்க வேண்டியதாக எடுத்து வச்சு. ஒரே புகை மூட்டமா இருக்குது. ஒரு நாவல் பழத்தை எடுத்துப்போம். நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி இப்படிதாங்க நாங்கள் படைப்போம். எங்களுக்கு வந்து மண்ணு பிள்ளையாரெல்லாம் செஞ்சு வாங்கி வச்சு படைப்பாங்க. தண்ணியில் ஆற்றுல கொண்டு கரைப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை. அது எங்கள் மாமியார்லாம் செஞ்சுருந்தா அந்த பழக்கத்தைப்படி செய்யலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களாம் யாரும் செஞ்சதில்லை. அதனால எங்களுக்கு பழக்கம் இல்லை பிள்ளையார் கரைக்கிறதுன்னு சொன்னதுனால நாங்கள் இதை மாதிரி சாமி படத்தை ச அலங்காரம் பூவால் அதெல்லாம் அருகம்புல் வச்சு அலங்காரம் பண்ணி இப்படி தான் பிள்ளையார்கிட்ட வச்சு நாங்கள் படைக்கிறது. எங்கள் பழக்கம் இது இப்படி தாங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை சந்திப்போம்.